தாயும் தந்தையுமான எம் இறைவா, எக்காலத்திலும் உம்மை போற்றி புகழ்வது நீதியும் தகுதியுமாகும். உமது பேரிரக்கத்தின் உதவியினால் உமது வானக தூதர் அணிகளோடும் புனிதரின் பெரும் கூட்டத்தோடும் சேர்ந்து உமது புகழையும் மேன்மையையும் மனதார பாடவும் அந்நாளுக்காய் மண்ணகத்தில் தகுதியோடு வாழ எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Heavenly Father, you are the source and origin of our lives. We praise and thank you, Lord, for the gift of faith. As in this morning prayer we offer you our praise, grant that in your kingdom, together with your saints, we may praise you with even greater joy. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
தாயும் தந்தையுமான எம் இறைவா, எக்காலத்திலும் உம்மை போற்றி புகழ்வது நீதியும் தகுதியுமாகும். உமது பேரிரக்கத்தின் உதவியினால் உமது வானக தூதர் அணிகளோடும் புனிதரின் பெரும் கூட்டத்தோடும் சேர்ந்து உமது புகழையும் மேன்மையையும் மனதார பாடவும் அந்நாளுக்காய் மண்ணகத்தில் தகுதியோடு வாழ எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Heavenly Father, you are the source and origin of our lives. We praise and thank you, Lord, for the gift of faith. As in this morning prayer we offer you our praise, grant that in your kingdom, together with your saints, we may praise you with even greater joy. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
தாயும் தந்தையுமான எம் இறைவா, எக்காலத்திலும் உம்மை போற்றி புகழ்வது நீதியும் தகுதியுமாகும். உமது பேரிரக்கத்தின் உதவியினால் உமது வானக தூதர் அணிகளோடும் புனிதரின் பெரும் கூட்டத்தோடும் சேர்ந்து உமது புகழையும் மேன்மையையும் மனதார பாடவும் அந்நாளுக்காய் மண்ணகத்தில் தகுதியோடு வாழ எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.